GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur, BTech Civil.
Uttar Pradesh மாநிலத்தில் ஒரு 40 நாள்ல 7 முறை பாம்பு ஒரு இளைஞரை கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக என்னால் நான் நினச்சலாம், இந்த நம்பிக்கை நினச்சா கண்டிப்பாக அந்த உயிரை காப்பாற்ற முடியும். பல கோடி சர்ப்பங்கள் இருக்கிற இடம் பாம்பு மேய்க்காடு. நம்புவீங்களா? பல கோடி சர்ப்பங்கள் அத்தனையும் மந்திர கட்டுக்கு உட்பட்டு அங்கே நிற்கும். நீங்கள் அந்த பாம்பு மேய்க்காடுக்கு 6 மணிக்கு மேலே உங்களை அலோவ் பண்ண முடியாது.
அது எப்படி அந்த ஒரே பாம்பு? ஏன்னா நம்ம திரைப்படத்துல பார்த்தது தான், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப வந்து பழி வாங்குறதா இல்லை இதுல என்ன?
இல்லை, அது வந்து இந்த ஜென்மத்தோட கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்காது. பூர்வ ஜென்மத்தோட தொடர்ச்சியாக தான் இருக்கும். முன் ஜென்மத்திலிருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து இந்த ஜென்மத்திலிருந்து தொடர்ச்சி ஆகி நீ நாசமாக போகிறனா அது இந்த மகாசக்தியாலேயோ மகா சண்டியாலேயோ மட்டும் உன்னை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ இறந்துருவ இல்லைன்னா.
இந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு முறை அந்த பாம்பு வந்து தீண்டிருச்சு அப்படின்னு, 9வது முறை தீண்டுனா என்ன நடக்கும்?
அதுவும் சொல்லிக்குது, நீ இத்தனை வாட்டி என்னை தப்பிச்சிட்ட, ஆனால் 9வது முறை நான் உன்னை கொத்தும் பொழுது நீ உன் உயிரை நான் பறிச்சிருவேன்னு சொல்லிக்குது. சரி, அப்போது இந்த மாதிரி விஷயத்தில் அந்த பையன் இங்கே வந்தானா நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
இப்போ நீங்க அங்க போக முடியாதா?
என்னால் அவன் உயிரை போக முடியாது.
சரி. ஒரு செய்தி ரொம்ப விசித்திரமா இருக்கு கேட்கறக்கே. உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு 40 நாள்ல 7 முறை பாம்பு ஒரு இளைஞரை கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தான் அந்த பாம்பு கொத்துது அப்படின்ட்டு அந்த செய்தி ஒரு உதவி கேட்கும்போது வெளியே வருது. எல்லாருமே வியப்பா அதை பார்க்குறது, இப்படியெல்லாம் இருக்குமா? ஏன்னா நம்ம திரைப்படங்கள்ல பார்த்தது, இப்படியும் நடக்குமா?
இதெல்லாம் கம்மி. நம்ம பூமியில் வந்து எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களும் இன்னைக்கு நடந்துதான் இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதில் வந்து அந்த பையனுக்கு வந்து ரொம்ப கிளியராக டெஃபினேஷன் பண்ணிக்குது. கிணவுல தான் ஃபஸ்ட்டு போயிருக்குது. அது கிணவுல போயிட்டு காட்டியிருக்கு. அந்த பையன் ஃபஸ்ட் டைம் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கல. பட் ஆனால் குத்து வாங்கின பிறகு தான் அவன் பயந்துட்டு இருக்கிறான். ஆனால் நாள் ஆக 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 கடைசியில் இப்போ வந்து அவன் வார்னிங் பண்ணல, ஃபைனல் பண்ணிக்குது. அதாவது 9வது வாட்டி நான் உன்னை கொத்தும் போது உன் உயிர் பிரிஞ்சுன்னு சொல்லிக்குது. ஸோ அந்த பையன் வந்து இப்போ உயிருக்கு போராடினுக்கிறான். கண்டிப்பாக என்னால் நான் நினச்சலாம், இந்த நம்பிக்கை நினச்சா கண்டிப்பாக அந்த உயிரை காப்பாற்ற முடியும். பட் ஆனால் அதுக்கு அந்த பையன் இங்கே வரணும். First point. ரெண்டாவது, இப்போ எப்படி இந்த நாக சர்வ தேவதைகளுக்கு இத்தனை ஒரு பலம் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா தெய்வாதி தெய்வங்களுமே சர்பத்தை வந்து அடக்கி வச்சுருக்காங்க. இப்போது மகாவிஷ்ணு ஆதிசேஷனாக வச்சுருக்காரு, பரமேஸ்வரன் வாசுகியை கழுத்து வச்சுக்கிறார், அம்பிகை தலையில் வச்சிருக்கிறார், முருகப்பெருமான் காலில் வச்சுருக்கார், விநாயகர் இடுப்பில் வச்சுருக்கார். அந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா சர்பத்தோட வழிபாடு வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லைன்னா அந்த சர்பங்கள் நினச்சுன்னா 7 14 லோகத்தையும் முழுங்கி ஏப்பம் விட்டுருமா. அவங்களுக்கு அத்தனை ஒரு பலம் உண்டு. ஸோ எதனால் வந்து இந்த சர்பத்துக்கெல்லாம் இத்தனை ஒரு பலம், ஏன் இப்படி பலம்னா, அந்த காலத்தில் எப்படி தேவர்கள் தோன்றினாங்களோ அதே மாதிரி நாகத்திலேருந்து பல வரங்களை பெற்ற ரிஷியோட பத்னியிலேருந்து பல பேர் வந்து தோன்றியிருக்காங்க. இப்போ அத்தனை பேருமே வந்து உலகத்தோட விஷ வாய்வு தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு தெய்வங்களும் அவங்கள கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏன் நீங்கள் அவ்வளோ தூரம் பண்ணீங்க? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்போ சொல்கிறேன். இன்றைக்கி நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் வந்து இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இதை விட பல அதிசயங்கள் இன்றைக்கி கேரளா மாநிலம் வந்து பார்த்துன்னு இருக்குது. இப்போ நீங்கள் கேரளா போனீங்கன்னா பாம்பு மேய்க்காடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பாம்பு மேய்க்காடு எங்கன்னா சோட்டானைக்கரை ஃபஸ்ட்டு, நம்ம சோட்டானைக்கரை பகவதி தான் எல்லாத்துக்குமே முதன்மையான தேவி, அது எல்லாருக்குமே தெரியும். அங்கே வாசுகி பரமேஸ்வரன் கழுத்தில் இருக்கிறார நாகம், அவர் வந்து வழிபாடு பண்ணிட்டு அவர் வந்து திருப்பி வந்து கைலாய மலையை தொடர்றதுக்காக அந்த கடல் வழியாக போயின்னுக்கிறாராம். அப்போது அந்த பாம்பு மேய்க்காடு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு முனிவர் வந்து தபஸ் பண்ணியிருந்துக்கிறார். அப்போ பண்ணும்பொழுது அங்கே ஏதோ சலசலப்பு சவுண்டு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்துருக்கப்ப அது வாசுகி பார்த்துருக்காரு. அப்போ இந்த முனிவர் என்ன பண்ணிக்கிறார், அந்த வாசுகியை நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நம்ம குடிலுக்கு வந்து ஒரு வா சாப்பிட்டுட்டு போங்க சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு. சரி, அவரும் வந்து வாசுகியும் வந்து சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டோன்னா அவரும் ரொம்ப அகமகிழ்ந்துறாரு அந்த விரும்புவம்னால. அப்போ வாசுகி கேட்குறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது, நீங்கள் ஏதாவது என்கிட்ட வரமாக கேளுங்க, நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் சொல்லிட்டு. அப்போ அந்த முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்காக கேட்டதை கேட்கவே மாட்டாங்க. எப்போ வந்து உலக நன்மைக்காகவும் மக்களோட நன்மைக்காகவும் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லுகிறாரு, நீ இந்த இடத்துல வந்திருக்கல, இந்த இடம் பாம்பு மேய்க்காடு, இந்த இடம் வந்திருக்கல, இந்த இடத்துல எப்பேற்பட்ட சர்ப தோஷத்தில் இருக்கிறவங்களும், இல்லை நாக சர்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களும், இல்லை கிரக தோஷம் அதாவது நாக சர்ப ராகுக்கு எதுவால் பாதிக்கப்பட்டவங்களோ, இல்லை முன் ஜென்மத்தில் இருக்கிற அந்த வழிபாடு, அது வழி வழியாக அந்த முன் ஜென்மத்திலேருந்து அந்த நாக சர்ப தோஷத்தோட கனெக்ஷன் இருந்தாலும் இந்த பாம்பு மேற்காடுக்கு வந்து அவங்க இந்த தண்ணியில் முங்கி எழுந்துச்சிட்டா விலகிடணும் சொல்லிட்டு அவரும் அதே மாதிரி ததாஸ்து சொல்லிட்டு விலகிட்டு இருக்காரு. இன்னி வரைக்கும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, பல கோடி சர்ப்பங்கள் இருக்கிற இடம் பாம்பு மேய்க்காடு. நம்புவீங்களா?
பல கோடி.
பல கோடி சர்ப்பங்கள் அத்தனையும் மந்திர கட்டுக்கு உட்பட்டு அங்கே நிற்கும்.
ஓ.
நீங்கள் அந்த பாம்பு மேய்க்காடுக்கு 6 மணிக்கு மேலே உங்களை அலோவ் பண்ண முடியாது, உள்ளே போக முடியாது உங்களால். அதே மாதிரி அந்த பாம்பு மேய்க்காடில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குளிக்கிற அளவுக்கு தான் வந்து அவங்க மந்திர கட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அங்கேருந்து நம்ம கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு கடல் மாதிரி ஆறுகள் இருக்கும். அது ஃபுல்லாக வந்து செடியால் மறைச்சிருக்கும். புரியுது அவங்களுக்கு? ஃபுல்லாக செடியால் மறைச்சிருக்கும். இந்த இடம் அவங்க எந்த மந்திரக்கட்டு அந்த காலத்தை அவங்க போட்டாங்களோ அந்த இடத்துக்குள்ளே சர்ப்பம் வராது. அவங்களுக்குள்ளே மட்டும் நம்ம போய் குளிக்கலாம். இப்போ ராகுக்கு எது தோஷமோ இல்லை நாக சர்பத்தா இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அந்த தண்ணியில் முங்கி ஏஞ்சிட்டாலே அந்த சர்பத்தோட இது எந்த ஜென்மத்திலிருந்து வந்தாலும் கிளியர் ஆகிடும். பட் ஆமாம், ஆனால் அவங்க போட்ட அந்த மந்திரக்கட்டுலேருந்து அவங்க போனாங்கன்னா அவங்க உயிர் அவங்களுக்கு கேரண்டி கிடையாது.
ஆனா சுத்தி பாம்பு இருக்கும். ஓ, அப்படி யாருக்காவது நடந்தது உண்டா?
அந்த மாதிரி அந்த காலத்தில் நடந்திருக்கு, அந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்போவும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. அது யாருமே அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கேரளாவில் ரொம்ப சக்தி வாய்ந்தது, உடனே பட்டுன்னு போட்டு தள்ளிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதை மாதிரி அமானுஷ்யங்கள் இன்றைக்கி உலகத்தை நிறைய நடந்து தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த கண்ணு முன்னாடி ஒரு அதிசயம் இருக்குது, நம்மளால் பார்க்க தான் முடியுது, கேட்க முடியுது. ஆனால் அந்த பையனை வந்து காப்பாற்ற முடியுமா? அந்த காளிக்கு தான் வெளிச்சம்.
இப்போ அது எப்படி அந்த ஒரே பாம்பு, ஏன்னா நம்ம திரைப்படத்துல பார்த்தது தான், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப வந்து பழி வாங்குறதா இல்லை இதுல என்ன?
இல்லை, அது வந்து இந்த ஜென்மத்தோட கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்காது, பூர்வ ஜென்மத்தோட தொடர்ச்சியாக தான் இருக்கும்.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நம்ம என்னென்ன அனுபவிக்கிறோமோ அத்தனையுமே கர்மா தான். அதாவது பூர்வ ஜென்மத்தோட கனெக்ஷன். அதனால தான் மாந்திரீகத்தில் வந்து எப்பவுமே வந்து இந்த ஜென்மத்தை நாங்கள் கணக்கிலே சேர்த்துக்க மாட்டோம். ஒன்று பூர்வ ஜென்மம், இல்லைன்னா அடுத்த ஜென்மம். இந்த ஜென்மத்தில் உனக்கு வர அந்த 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 எல்லா கனெக்ஷன், அந்த கெட்டதை வந்து அப்படியே டிஸ்கனெக்ட் பண்ணுறது தான் இந்த ஜென்மத்தில் உள்ள வேலை. அதில் தான் மாந்திரீகத்துக்கு அத்தனை பலம் உண்டு, அத்தனை சக்தி உண்டு. ஏன்னா உன்னை ஒரு சக்தி முன் ஜென்மத்திலிருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து இந்த ஜென்மத்திலிருந்து தொடர்ச்சி ஆகி நீ நாசமாக போகிறனா அது இந்த மகா சக்தியாலேயோ மகா சண்டியாலே மட்டும் உன்னை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ இறந்துருவ. இல்லைன்னா இப்போ இந்த பக்கம் இறந்துட்டுனா அவ்வளோ திருப்பி நீ அடுத்த ஜென்மத்தில் அப்படி தானே கண்டினியூ ஆகணும். அப்போது எத்தனை பிறவைகள் எடுத்து என்ன பலன்? நீ கஷ்டத்தை அனுபவித்துக்க கிடையவே கிடையாது. அதனால தான் இந்து தர்மமே தர்மத்தின் வழியில் நின்றுணும். நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கர்மா ஃபர்ஸ்ட் நம்ம அக்செப்ட் பண்ணணும். நம்ம கர்மாவை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணுறோமோ அப்போது தெய்வம் தர்மத்தோடு நம்ம வந்து நிற்கும். நம்ம கர்மாவை அக்செப்ட் பண்ண ஓடணும்னா கண்டிப்பாக அது பன்மடங்காக நம்ம துரத்தின்னு தான் வரும்.
அப்ப இந்த இளைஞருக்கு நடந்திருக்கிறது கூட போன ஜென்மத்தினுடைய.
பூர்வ ஜென்மத்தோட இதுதான். ஏன்னா இந்த ஜென்மத்தில் அவனுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு இதுவும் இல்லையே. அவன் தெளிவாக சொல்கிறான், நான் இதுக்கு ஒரு பாம்பு கூட அடிச்சது இல்லை சொல்லிட்டு சொல்கிறானே அவன் தான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஜென்மத்தை எங்கேயா போய் பாம்பை அவன் சாவடிச்சுக்கணும், இல்லை ஏதாவது பண்ணிக்கணும், இல்லை நான் பாம்பை வந்து நெருப்பில் போட்டு கொண்டு வைக்கணும். அவன் இந்த ஜென்மத்தை எதுவுமே பண்ணல, பாம்பே பார்த்து தான் சொல்கிறானே. அப்போ எப்படி? அப்போது பூர்வ ஜென்மத்தோட சாபம், பூர்வ ஜென்மத்தோட பலம் இந்த ஜென்மத்தை அவன் அனுபவிச்சுன்னு இருக்கிறான். அப்போ இதை காப்பாற்றுற சக்தி இந்த மகா காளிக்கு மட்டும் தான் உண்டு. பத்ரகாளி தான் தர்ம தேவதை, கர்மத்தை அழிக்கிறவங்களும் அவ தான். புரியுதா உங்களுக்கு? அதாவது இந்த நிலையவே அவன் நினச்சா டிஸ்டர்ப் பண்ணிடுவான். அந்த அம்பிகை நினைச்சால்னா உன் தலையத்தை மாத்திரை எழுதுகிற சக்தி அவளுக்கு மட்டும்தான் உண்டு. மும்மூர்த்திகளுக்குமே அவள் அப்படி இல்லைன்னா நின்றுவாங்க எல்லாருமே. அவளுக்கு மீறின சக்தி இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. அப்போ அவன் நினைச்சால் மட்டும் தான் உன் தலையெழுத்தை மாற்றிடுவான். எப்பேற்பட்ட நவ கிரகங்களுமே எந்த மாதிரி செய்வனையுமே எந்த மாதிரி பஞ்சபூதங்களுமே சரி, இல்லை அஷ்டதிக் பாலகங்களும் சரி, எப்பேற்பட்ட கோடான கோடி கந்தர்வர்களும் கோடான கோடி பூதங்களும் வந்தால் கூட எதிர்த்து நிற்கிற ஒரே சண்டி இவன் மகா காளி மட்டும்தான். ஸோ காளியின் வழிபாடு வந்து உச்சக்கட்டத்தின் வழிபாடு, அது சாதாரண வழிபாடு. ஏன்னா உனக்கு வந்து உன் ஆத்ம சரீரத்தையே முக்தி கொடுத்துருவான் அம்மா. அதாவது நீ எதுக்காக இந்த ஜென்மம் எடுத்து கஷ்டப்படுற, போ, இந்த ஜென்மத்தோடு உனக்கு நான் முக்தி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து கொடுத்துருவா. அதனால தான் நம்ம வந்து அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்து நம்ம காளி வழிபாடில் நம்ம வந்து கிட்ட போகிறது மாதிரி இருக்கும். பட் ஆனால் கிட்ட போக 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 நம்மளோட எல்லா பந்துக்குள்ள இருந்தோம், நம்ம எல்லா சொந்தத்துல இருந்தோம், எல்லாத்துலேயுமே அம்மா விலகி வச்சு நம்மளை அழகாக அப்படியே தங்க ஒரு தாமரைப்பூ எப்படி வந்து தனியாக நிற்க வச்சு அழகு பார்ப்போம்ல, அதே மாதிரி அழகு அழகு பார்த்துருவான்.
வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஏன்னா எது எது நம்ம வந்து இந்த ஜென்மால நம்மளுக்கு என்னென்ன தேவையோ தன்னால் நம்மளுக்கு கொடுத்துருவான். நம்ம எங்கேயும் போயிட்டு கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி முக்தி நிலை, மறு ஜென்மத்தையும் அவ இல்லாமல் ஆக்கிடுவான். அதுதானே மெயின் நம்மளுக்கு.
இப்போ இந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு முறை அந்த பாம்பு வந்து தீண்டிருச்சு அப்படின்னு, 9வது முறை தீண்டுனா என்ன நடக்கும்?
ஆமாம், அந்த பையனுக்கு அவன் அது தெளிவாக சொல்லிக்குது. அதுவும் சொல்லிக்குது, நீ எத்தனை வாட்டி என்னை தப்பிச்சிட்ட, ஆனால் 9வது முறை நான் உன்னை கொத்தும் பொழுது நீ உன் உயிரை நான் பறிச்சிருவேன்னு சொல்லிக்குது. இப்போ எவ்வளோ ஒரு கஷ்டம், எவ்வளோ ஒரு அவன் எப்படி பயந்து போயிருப்பான், பயம் எல்லாமே வந்திருக்கும்.
ஒரு மன உளைச்சலும் பயம் எல்லாம்.
அப்போது இந்த மாதிரி விஷயத்தில் அந்த பையன் இங்கே வந்தானா நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
இப்போ நீங்கள் அங்கே போக முடியாதா?
என்னால் அவன் உயிரை போக முடியாது.
ஒரு இல்லை இங்கே தான் வரணுமா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி கேரளாவில் அங்கே குறிப்பிட்ட அந்த
எங்கே வேணால் போகலாம். ஒன்று கேரளா பாம்பு மைக்காடு போகலாம், இல்லைன்னா இங்கே வரலாம், எங்கே வேணால் போகலாம். ஏன்னா அந்த அம்மா தானே இங்கே உட்காந்து இருக்கா பகவதி, அதனால பிரச்சனை கிடையாது. இங்கே எத்தனையோ நாகர் தோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து எவ்வளோ விஷயத்தை நான் கிளியர் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பிரச்சனை சரியாகுது. அதனால் எனக்கு அந்த நம்பிக்கையில் தான் சொல்கிறேன், அந்த பையனை என்னால் காப்பாற்ற முடியும்.
இப்போ நம்ம பொதுவாக வந்து இந்த சர்ப்பதோஷங்கள் இருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருநாகேஸ்வரத்தை தான் சொல்லுவாங்க.
ஆமாம், திருநாகேஸ்வரம் போகிறாங்க. அதே மாதிரி
ஆனால் இப்போ நீங்கள் அதை காட்டிலும் கேரளாவில் அது சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
எல்லா இடத்துலையுமே அம்பிகையும் நிறைஞ்சி இருக்கிறா, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ கொரோனா வந்தது. இந்த கொரோனா டைமில் எல்லா கோயில்களும் மூடி இருந்தது. ஆனால் எல்லா வீட்லேயுமே ஆலயமாக மாறுச்சு. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? எல்லா வீடுமே ஆலயமாக மாறுச்சு. ஏன்னா பக்தி, நம்பிக்கையும் பக்தி இருக்கிற இடத்துல அம்பிகை கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணியே ஆவா. நம்ம அங்கே போனோம் இங்கே போனோம் ஒரு அவசியம் கிடையாது. கொரோனா டைமில் எல்லாமே உலகமே வந்து ஸ்தம்பிச்சு நின்றப்போ அப்போ ஒரு ஒரு வீட்லேயும் அந்த அம்பிகைக்கு வந்து விளக்கேற்றி கையெடுத்துக்க முடியல. எல்லா நாளுமே அந்த அம்மாவுக்கு அங்கே தீபாராதனை காட்டல, உண்மையா இல்லையா? அப்போது அங்கே தான் இருக்குது இங்கே தான் இருக்குது கிடையாது. தெய்வம் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் நம்ம எப்படி அதை வெளிப்படுத்துறோம் தான் அங்கே கொஸ்டின். முழு நம்பிக்கையோட, ஆத்மா ஆத்மா ஸ்ரதையோட, பக்தியோட, நல்ல ஒரு விரதத்தோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அம்பிகை அனுகிரகம் பண்ணியே ஆவாள்.
ஸோ இப்போ ஒருவேளை அவர் நீங்கள் சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மகா காளி கோவில்லையும்
அது எனக்கு சொல்ல தெரியாது. பட் ஆனால் ரெண்டு விஷயத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னோட எல்லைக்கு வந்தால் கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், அது நான் கேரண்டி. ஏன்னா நான் அம்மா மேலே வச்சுக்க நம்பிக்கை, பல பேருக்கு நான் பல விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்ததால கிளியர் பண்ணதா அந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். நான்
இப்போ அவருக்கு எந்த மாதிரியான வழிபாடு பூஜை அப்படின்றது உங்களுடைய பார்வையில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு
என்னோட பிரயோகத்து ஒரு தடவை வந்துட்டாலே போதுமே.
இல்லை, அதான் என்ன இப்போ அந்த வழிபாட்டு முறை அப்படின்றது கேட்குறேங்க.
ஒரு வழிபாடு என்பது இப்போ அவனுக்கு வந்து மெயின் வந்து நாக சர்பத்தோடு இதுதான். ஸோ அது வழிபாடு வந்து 11 நாள் விரதம் இருந்து நம்ம பண்ணுற இந்த அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி பூஜையில் வந்து கலந்துக்கின்னு நான் அந்த பூஜையை ஒரு குருவாக இருந்தால் அவனுக்கு எடுத்து கொடுப்பேன்.
11 நாள் அதில் அந்த 9வது முறையே வந்துருமே ஒரு வார காலத்துலேயே.
ஆமாம், உபாசனை பண்ணுவேன். நின்றோம். ஃபஸ்ட்டு நாள் அவன் இங்கே வந்துட்டாலே சர்பம் கிட்ட வராது.
ஓ, பூஜை ஆரம்பிச்ச உடனே.
ஆமாம், முதல் நாள் என் பூஜை ஆரம்பிச்சிட்டாலே அம்பிகை நினச்சி வீட்டில் வந்து விளக்கேற்றி அந்த 11 நாள் விளக்கு அணையாமல் இருந்தாலே சர்வநாசம் ஆகும். எப்பேற்பட்ட துஷ்டமும் கிட்டேயே நெருங்க முடியாது. மகாகாளி நிப்பா. இது சத்தியமான வார்த்தை.
11 நாள் எப்பேற்பட்ட வீட்டுக்குமே என் கிட்ட பூஜைக்கு வரவங்க 11 நாள் விளக்கு அணையக்கூடாது. அதுக்கு நான் குருபதேசம் பண்ணுவேன் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. அந்த குடும்பத்தில் அத்தனை பேரும் முழுசாக விரதம் இருந்து அந்த பூஜைக்கு, என்னோட பூஜைக்கு வரணும். அந்த 11 நாள் ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக வந்தே ஆகணும். அப்போ பண்ணும் பொழுது அம்பாளோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி அகல் விளக்கு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அதோட சக்தி அவன் நின்று காத்தே ரசிப்பான். காளிக்கு மீறின சக்தி எதுவுமே கிடையாது. பயங்கரி ஆயிடுவா. புரியுதா உங்களுக்கு? அவளோட பக்தர்களை ஒரு நாளுமே அவள் வந்து சோதிக்க மாட்டான். அவ வேணா சோதிச்சு பார்த்தோம்ல, மற்ற எந்த தெய்வங்களுமே சரி, எந்த ஜந்துக்களுமே சரி, எந்த பூத பேத பிசாசுங்களுமே கிட்ட நெருங்க விட மாட்டான். அம்மா அப்படி முழுங்கிடுவா. பத்ரகாளி சாதாரணப்பட்டவ கிடையாது. எதையுமே ஒரு நிமிஷத்துல அடிச்சு நொறுக்கி பஞ்சு பஞ்சு ஆக்கிடுவா. காளிக்கு மட்டுமே அந்த பலம். காளிக்கு மீறின சக்தி உலகத்துல காளி மட்டும்தான். அவளுக்கு மீறி எதுவுமே கிடையாது. அதனால இந்த பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது.
சொன்ன மாதிரி அப்போ அந்த பூஜையை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே விலகி.
கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிடும். நான் சொல்றேன், அவன் இந்த என்னோட ஓமகுண்டத்துக்கு வந்துட்டு அந்த விரதத்தை அவன் ஆரம்பிச்சிட்டாலே அப்பவே கிளியர் ஆயிடும். அந்த நாகை துண்டு துண்டா ஆக்கிடுவா இந்த அம்மா.
இப்போ இது ஒரு குதர்க்கமான கேள்வி தான். நிறைய பேருக்கு இப்படியும் அந்த கேள்வி எழதான் செய்யும். ஏன்னா 7 முறை அந்த சர்ப்பம் தீண்டிருச்சு அப்படின்னா 8வது முறை அந்த சர்ப்பம் தீண்டினா 9வது முறை தான் மரணம் அப்படின்னு சொல்லும்போது, 8வது முறை அந்த சர்ப்பம் தீண்ட வரும்போது அந்த சர்ப்பத்தை ஏதாவது அடிச்சு கொன்னுட்டோம் அப்படின்னா யாராவது இருப்பாங்களே அடிக்கிறதுல?
கிடையவே கிடையாது. அந்த பையன் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் கொத்து வாங்குறது கம்மி. அவன் போனது அவங்க மாமா வீட்டுக்கு, அவங்க சித்தப்பா வீட்டுக்கு, அவங்க பெரியப்பா வீட்டில் போய் கொத்து வாங்கியிருக்கான்.
இல்லை சொல்கிறேன், நான் பேச்சுக்கு சொல்கிறேன். இப்படி பார்க்குறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
அதுதான் சொல்றேன். இப்போ அவன் வந்து அவங்க வீட்டில் கொத்து வாங்குறது கம்மி.
ம்.
இப்போ எப்போ வந்து அந்த பையனை கொத்த ஆரம்பிச்சதோ அவன் உடனே உடனே என்ன பண்ணிட்டான், அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டான்.
அங்கங்கே தங்குறது பழக்கமா?
அங்கங்க தங்குது, வீட்டில் கிடையாது. அதுவும் எஸ்பெஷலி சனிக்கிழமை தான் வந்து அவனுக்கு அது கண்டம். அப்போ சனிக்கிழமை தான் பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான் அவன். அப்போ இந்த சனிக்கிழமை அவனுக்கு வந்து காலி பண்ணுது. அது சனிக்கிழமை என்ன சொல்லியிருக்கு, திருப்பி 7 தடவை தப்பிச்சுன்னா 9வது தடவை கண்டிப்பாக உயிர் போயிடும் சொல்லிக்குது. நீ எப்பேற்பட்ட வளர்ப்பு சொல்ல சரி, சர்ம மாயை ஆக்சுவலி நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சொல்கிறது வந்து சாதாரண பாம்பு ஊறி ஊறி வந்து கொத்துறது வேற. ஆனால் மாயையில வந்து அது பாம்பு அது கொத்துறது தானே இப்போ பண்ணினுக்குது. அது புரியுதா உங்களுக்கு? அது பாம்பு சாதாரண பச்சையாக வந்து நிற்கல, அது மாயையாக வந்து நிற்குது. அந்த மாயையே வந்து உள்ளே வந்து படம் எடுத்து உன்னை கொத்துட்டு பட்டுன்னு.
இப்படிதான் நடக்குது.
ஆமாம், இப்படி தான் நடக்குது. ஏன்னா அவன் வீடு ஃபுல்லாக காம்பவுண்ட் செவுரு கிவுரு எல்லாமே லாக் பண்ணி அவன் வீட்டில் உட்காந்துருக்கிறான். அவன் எங்கேயுமே வெளியே போகிறதே இல்லை. அப்படியே மாயையே உள்ளே வந்து படம் எடுத்து சர்ப்பமாக ஆகி உன்னை கொத்துட்டு திருப்பி போய் மறைஞ்சிருது.
ஏன்னா ஏன் இந்த கேள்வின்னு பார்க்குறவங்களுக்கு அந்த கேள்வி வரும் இல்லையா யதார்த்தமா?
சரி, பார்க்குறவங்க பல கேள்வி வரதான் செய்யும். நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. நம்பிக்கையின் பேரில் இருந்தால் மட்டும்தான் சகலமும். என்ன சொல்கிறீங்க? நம்பிக்கை இல்லாதவங்க ஒன்றும் சொல்கிறதுக்கே கிடையாது.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur, BTech Civil.